அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிற பகுதி நவராத்திரி சண்டி ஹோமம் அப்படின்றத பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே நம்முடைய இந்திய பாரம்பரியத்தில் ஹோமங்களுக்கும் யாகங்களுக்கும் மிக முக்கியத்துவம் தரப்படுகிறது. நான்கு வேதங்களாகிய ருக், யசு, சாமம், அதர்வணம் ஆகிய நான்கு வேதங்களில் கூட இதுக்கு முன்னிறுத்தி செய்யப்படுது. தெய்வ கணங்கள், அந்த காலத்தில் மன்னர்கள், இப்படி உயர் நிலையில் இருக்கக்கூடிய தேவதைகள், தேவர்கள், இவர்கள் எல்லாமே ஹோமங்கள் மற்றும் யாகங்கள் செஞ்சு தான் அவர்களுடைய சக்திகளை பெருக்கி இருக்கிறார்கள். இது நம்ம சரித்திர கதைகளில் கூட நம்ம பார்த்துருக்குறோம். இந்த நவராத்திரி சண்டி ஹோமம் அப்படின்றத பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அனைத்து தெய்வீக சக்திகளும் ஒன்றாக சேர்ந்து அருள் செய்வது என்றால் இந்த சண்டி ஹோமம் அப்படின்றது தான். இது நவராத்திரியில் செய்யப்படும் இந்த யாகம் சக்தியின் உச்ச கருணையையும் வல்லமையையும் நேரடியாக பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய வேதங்கள் சொல்லுது. ஒருவருடைய வாழ்க்கையை முற்றிலும் மாற்றும் ஆற்றல் கொண்டது இந்த சண்டி ஹோமம். மனிதர்களை அவசர நிலையில் காப்பாற்றும் அதிசய சக்தி கொண்டது இந்த யாகம்தான். துர்கா சப்தசதியின் அதிபுனித மந்திரங்கள் அக்னியோடு இணைத்து பிரபஞ்ச சக்தியை எழுப்புவதுதான் இந்த ஹோமத்தினுடைய முக்கியமான அம்சம். நவராத்திரி நாட்களில் சண்டி ஹோமம் செய்தால் தேவி சண்டிகை நேரடியாக வந்து அருள் செய்கிறாள் என்று நம்பப்படுகிறது. இது சாதாரண ஹோமம் அல்ல, மனிதர்களின் கர்ம வினைகளை எரித்து புதிதாக பிறக்க வைத்திடும் யாகம். சண்டி ஹோமம் செய்த இடம் ஆயிரம் கோயில்களின் புண்ணியம் பெற்ற இடமாக புனிதமடையும். வாழ்க்கையில எவ்வளவு பெரிய விரோதிகளும் தடைகளும் இருந்தாலும் அவை அனைத்தையும் கரைத்து விடக்கூடிய யாகம் இந்த சண்டி யாகம். சண்டி ஹோமம் பார்த்தவனோ பங்கேற்றவனோ கேட்டவனோ கூட அனுபவிக்க முடியாத அளவிற்கு தெய்வீக சக்திகளை உணர்வான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சண்டி ஹோமத்தை பற்றி சொல்லப்படுது. இது நவராத்திரி நாட்களில் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு ஹோமம். இதை பற்றி நம்ம பார்க்கலாம். சண்டி ஹோமம் என்பது துர்கா சப்சதி மற்றும் தேவி மகாத்மியம் பாராயணம் அடிப்படையில் செய்யப்படும் ஹோமம். இது அதிசக்தியான தேவியின் ஆசிகளை பெறுவதற்கான யாகம். பொதுவாக நவராத்திரியின் முக்கிய நாட்களில் இந்த ஹோமம் செய்யப்படுகிறது. தேவி சண்டி சண்டிகா என்ற வடிவில் தாயார் அழைக்கப்படுகிறார். சண்டி ஹோமத்தில் பதிமூணு அத்தியாயங்கள் கொண்ட மார்க்கண்டேய புராணத்தின் தேவி மகாத்மியம் பாராயணம் செய்யப்படும். இது சக்தி ஆராதனையில் உச்சம் என்று கருதப்படுகிறது. சண்டி ஹோமம் அனைத்து பாவங்களையும் நீக்கும் சக்தியுடையது. துர்காதேவி மகிஷாசுரன், சும்பன், நிசும்பன் ஆகிய அசுரர்களை அழித்த வரலாறு கொண்ட கொண்டது. இந்த ஹோமத்தின் மூல மந்திரங்கள் தேவியின் பெயர்கள் அனைத்தும் அச்சிடப்படுகின்றன. ஆயிரக்கணக்கான பவித்திர மந்திரங்கள் ஓதப்படுவதால் அதி தெய்வீக அதிர்வுகள் இதில் உண்டாகிறது.
சண்டி ஹோமத்தை வந்து சகல ரோக நிவாரணம் அப்படின்னே சொல்லுவாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ருணரோக சத்ருகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே, எல்லாத்துக்குமே இது வந்து பயன்படுத்தக்கூடியது. குடும்பத்தில் வந்து சண்டை, துன்பங்கள், தடை, சாபங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு யாகம். வீட்டில் அமைதி, சுபிட்சம், செழிப்பு கொடுக்கும். தொழில் வியாபாரத்தின் எதிரிகளை அடக்கும் சக்தி இதுக்குண்டு. சண்டி ஹோமம் கிரக தோஷங்களை நீக்கக்கூடியது. குறிப்பாக சனி, கேது, ராகு தோஷங்களுக்கு சிறப்பான பரிகாரம். சண்டி ஹோமம் அபயமும் துணிவும் தரும். அவசர சூழ்நிலையில் பாதுகாப்பு வழங்கும். சண்டி ஹோமத்தில் கும்பம், கன்னி, விருச்சகம் போன்ற ராசிக்காரர்களுக்கு அதிக பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. கடன் பிரச்சனைகளை, வழக்கு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஹோமம். வாழ்க்கை முன்னேற்றம், அரசியல் வளர்ச்சி போன்ற அரசியல்வாதிகளெல்லாம் இந்த ஹோமத்தை கட்டாயம் செஞ்சிருப்பாங்க. ஏன்னா இந்த ஹோமத்துக்கு அவ்வளோ பெரிய மகிமையும் மகத்துவமும் இருக்குது. சண்டி ஹோமம் வாழ்க்கையில் அனைத்து திசைகளிலும் நேர்மறை சக்திகளை ஈர்க்கக்கூடியது. நவராத்திரியில் செய்யும் சண்டி ஹோமம் தேவி சக்தியின் பூர்ண அருள் தரும். மூல தெய்வமான சக்தியின் ஆசிகளை நேரடியாக பெறுவதாகும். மந்திர ஹோமம் தாட்சினி மிக உயர்ந்த புண்ணியமாகும். சண்டி ஹோமம் செய்வதற்கு வேத பண்டிதர்களின் பங்கேற்பு மிக மிக அவசியமாகும். இதில் ஆயிரக்கணக்கான ஆக்னிகள் அக்னிக்குள் செலுத்தப்படுகிறது. அதாவது அதிசயமான மூலிகைகள், பட்டு துணிகள் இவைகளெல்லாம் இதற்காக ஆவாகனம் செய்யப்படுகிறது. இதில் ஆவாகனம் செய்யக்கூடியது நெய், பவித்திர சமித்துக்கள், அது பேர் சமித்துக்கள் அப்படின்னு பேர். நவதானியங்கள் கட்டாயம் அதில் இருக்கும். சண்டி ஹோமம் கர்ம வினைகளை எரித்து சுத்திகரிப்பு செய்கிறது. அபராஜிதா எனும் தேவியின் சக்தி உள்வாங்கப்படுகிறது. சண்டிகா ஹோமம் ஆரோக்கியமும் ஆயுளும் நீடிக்க செய்கிறது. மரணபயம், அச்சம், மனசோர்வை நீக்க செய்யும். சண்டி ஹோமம் மோட்ச பாதைக்கு எளிதாக கொண்டு செல்லக்கூடியது. இது பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகியோரின் ஆசிகளுடன் சேர்ந்து தரப்படுகிறது. சண்டி ஹோமம் அதிரகசியமான சக்தி சோதனை என்று கருதப்படுகிறது. அவசர சூழ்நிலையில் தேவி பாதுகாப்பு அளிப்பது இந்த ஹோமம்தான். குடும்பத்தில் புதிய தலைமுறை வளம் பெற இந்த ஹோமத்தை நிறைய குடும்பங்களில் செய்வாங்க. குழந்தை பிறந்துருச்சுன்னா இந்த ஹோமத்தை செய்வாங்க. சண்டி ஹோமத்தின் கலந்து கொள்ளும் போது ஆத்ம சுத்தி, மனசுத்தி ஏற்படும். இது அதி அரிதான யாகங்களில் ஒன்று, மிக உயர்ந்த பலன் தரக்கூடியது. சண்டி ஹோமம் முடிந்த பின் பூர்ணாஹதி வைத்து அன்னதானம் செய்தால் பலன் பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்களில் சொல்லப்படுது. சண்டி ஹோமத்தின் மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, சண்டி ஹோமம் முடித்த பின்பு அன்னதானம் செய்வது, ஏழைகளுக்கு அன்னதாசம் அன்னதானம் செய்வது புண்ணியத்தை பல மடங்காக அதிகரிக்கக்கூடியது. ஏழைகளுக்கு வஸ்திர தானம் அப்படின்னு சொல்லி துணிகளெல்லாம் புது துணிகளை வாங்கி கொடுக்கறது, சாப்பாடு வந்து மனநிறைவாக சாப்பாடு போடுறது, இவைகளெல்லாம் இன்னும் வந்து அதற்கு மெருகூட்டக்கூடியதாக இருக்கும். இந்த ஹோமத்தில் கலந்து கொள்பவருக்கு மனசு தெளிவு மற்றும் ஆன்மீக சுத்தி, வாழ்க்கையில புதிய துவக்கம் இதெல்லாம் ஏற்படும். இந்த ஹோமத்தை வந்து வசதி படைத்தவர்கள் செய்யும் பொழுது நாமும் அதில் கலந்துக்கலாம். அதனால எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா இந்த ஹோமத்தை கேள்விப்படுபவர்கள், அப்புறம் அந்த ஹோமத்தில் கலந்துக்கிறவங்க, அதில் இருக்கக்கூடிய அந்த யாகத்தினுடைய அந்த புகையினுடைய வாசனை வந்து நம்முடைய கர்மாக்களை கூட கரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகத்தில் சொல்லப்படுது. ஒருவருடைய சாபங்கள், பித்ரு தோஷங்கள், குலதோஷங்கள், இப்படி பல தோஷங்கள் இருக்குது. இந்த தோஷங்கள் எல்லாத்தையும் அகற்றக்கூடிய அற்புதமான வலிமை இந்த சண்டி யாகத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான்கு வேதங்கள்லையும் சொல்லப்படுது. பண்டிதர்களும் யா இந்த ஐதீக பண்டிதர்களும் இதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த தலைமுறைக்கு கூட தெய்வீக ஆசிகள் பரவிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சண்டி ஹோமத்தினுடைய அவ்வளோ அற்புதமான ஒரு பலன்கள். சண்டி ஹோமம் செய்வதன் மூலம் இறையருள் எப்போதும் நம்மை சுற்றி நிற்கும் பாதுகாப்பு கவசம் அப்படின்னே சொல்லப்படுது. நமக்கு வந்து எப்பயுமே நம்முடைய வாழ்க்கையில எதிரிகள், பல பிரச்சனைகள், வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே இருக்க மாட்டாங்க. இந்த சண்டி ஹோமம் வந்து இறைவனுடைய அருளை வந்து நமக்கு ஒரு கவசமா அது வந்து வச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. மேலும் குடும்பத்தில் உள்ள தீய சக்திகள், கண் படுதல், எதிரிகளுடைய தொல்லை, கந்திஷ்டி, இப்படி பல கருப்பு சூனியங்கள், பிளாக் மேஜிக் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரோ ஒன்று செய்வினை செய்கிறது, யாருக்கோ செஞ்சு செய்வினை நமக்கு பாதிப்பு ஏற்படுத்துறது, அல்லது நமக்கே செய்வினை செய்கிறது, இது எல்லாத்திலிருந்தும் இது காப்பாற்றும் அப்படின்னு சொல்லப்படுது. சண்டி ஹோமம் ஒருவரை தன்னம்பிக்கை மற்றும் ஆன்மீக வலிமை நிறைந்த மனிதராக மாற்றும் அப்படின்றதுல எந்த சந்தேகம் இல்லை. அரசியல், கல்வி, தொழில், வியாபாரம் எதிலும் உயர்ச்சி பெறும் வாய்ப்புகள் இதில் அதிகமாக இருக்கும். அரசியல்வாதிங்க இந்த யாகத்தை கட்டாயம் ஒரு ஒரு அரசியல்வாதியும் இந்த யாகத்தை வந்து பல முறை செய்ததாக நிறைய பண்டிதர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அரசியல்வாதிகள் தான் இதை வந்து அதிகமாக பண்ணுறாங்க. ஏன்னா அவர்களுக்கு தான் அதிகமான எதிரிகள், தடைகள், அவர்கள் மேலே வர்றதுக்கான தடைகள் இருக்குது. அதனால் அதை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தொழில் செய்கிறவங்களும் வியாபாரம் செய்கிறவங்களும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் போட்டியிலிருந்து அவங்களுக்கு யாரும் வந்து போட்டி இருக்கக்கூடாதுன்றதுக்காகவும் இந்த சண்டி ஹோமம் செய்யப்படுது. மேலும் சண்டி ஹோமத்தில் ஓதப்படும் ஒவ்வொரு மந்திரமும் பிரபஞ்சத்துடன் மனிதனை நேரடியாக இணைக்கும் பாலம் அப்படின்னு சொல்லப்படுது. முடிவாக சண்டி ஹோமம் நவராத்திரியில் செய்யப்படும் பொழுது தேவி சண்டிகையின் அருள் நம் வாழ்க்கையை முழுமையாக மாற்றி சுபிட்சமும் ஆனந்தமும் கொண்ட வாழ்க்கை தரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.